மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுடைய ரகசியம், அதாவது நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்ற ரகசியத்தையும், நீங்கள் எப்படி வாழ்வீங்க அப்படின்ற ரகசியத்தையும், உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும், எதிர்காலத்தை பற்றியும், உங்களுடைய குடும்பத்தின் நிலையை பற்றியும், மிக மிக முக்கியமாக உங்களுக்கு பண வரவு எப்படி இருக்கும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீருமா அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுடைய ரகசியத்தை பற்றி இதுவரை யாரும் சொல்லாத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் ஒரு ஆச்சரியம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும், சிறப்பாக புரிய வரும். ரிஷபம் அப்படின்னாலே காளை என்று தான் அர்த்தம். அதிலையும் கௌரவம் மிக்க காளைகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். அதுதான் கோவில் காளை என்று கூட சொல்லுவாங்க. அதை ஜல்லிக்கட்டில் கூட யாரும் பிடிக்க முடியாதபடி இருக்கக்கூடிய காளை போன்று தான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் இருப்பீங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தொட்டு கும்பிட்டு வழிபடுபவர்களாக இருப்பீங்க. ஒவ்வொரு தெய்வத்தையும் பாகுபாடு பார்க்காம வணங்குவது தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலம் என்றும் ரகசியம் என்றும் சொல்ல வேண்டும். இயற்கையிலேயே ரிஷபம் ராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தால் பெண்களை ஈர்க்கக்கூடிய வசிய சக்தியும், பெண்ணாக இருந்தால் ஆண்களை ஈர்க்கக்கூடிய வசிய சக்தியும் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயம் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ரிஷபம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் அப்படின்றதுனால உங்களுக்கு மிக பெரும் நன்மைகள், மிக பெரும் வசதி வாய்ப்புகள் அடிக்கடி வந்து செல்லும், வாய்ப்புகள் வந்து செல்லும். அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் வாழ்வின் உச்சத்தை நீங்கள் மிக விரைவிலேயே தொடலாம் என்று உறுதியாக சொல்லலாம். குரு பகவான் அப்படின்றவரும் உங்களுக்கு மிக பெரும் நன்மையை கொடுப்பார்.
சுக்கிர பகவானுக்கு அடுத்தபடியாக குரு பகவான் தான் உங்களுடைய ராசிக்கு முழு சுபராக இருக்கின்றார். அதாவது நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார் என்பதையும் சொல்ல வேண்டும். நடுத்தர உயரமும் நல்ல குணமும் அருமையான உடல் அமைப்பும் நல்ல அமைதியான சுபாவமும் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள்தான் ரிஷபம் ராசியில பிறந்த நீங்கள். ரிஷபம் ராசியில பிறந்த உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் ரகசியத்தையுமே உங்களுடைய மனதில் வைத்திருக்கிறார் ஆண்டவர். ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா, அதாவது ரிஷபம் ராசியில் பிறந்த ஒவ்வொருவருமே கம்பீரமான தோற்றத்தை கொண்டிருப்பீங்க. கொஞ்சம் நடுத்தரமான உயரம் கொண்டவர்களாக இருப்பீங்க. இயற்கையாகவே ரொம்ப சாதுவாக இருப்பீங்க. அமைதியான குணத்தோட அனைவரையும் அனுசரித்து பேசுபவர்களாக இருப்பீங்க என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். தாயின் மீது அதிக அளவு பாசம் வைத்திருப்பவர்களாக இருப்பீங்க. உங்களில் சிலருக்கு திருமணம் அப்படின்றது கொஞ்சம் தாமதமாகத்தான் நடைபெறும். சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்புகளை சுமக்கக்கூடிய ஒரு பாரம் உங்கள் தலைமையில வந்து விழும் என்பதையும் சொல்ல வேண்டும். நீங்கள் கடின உழைப்பாளியாக இருப்பீங்க. உங்களுடைய ரிஷபம் ராசியில் பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும், மிருகசீரிஷம் நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு பாதங்களும் உங்களுடைய ரிஷபராசியில் வருகின்றது. ஆகையால் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுடைய திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கை அப்படின்ட்டு பார்க்கும்போது யார் யாரை எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்ணையோ ஆணையோ திருமணம் செய்தால் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும், சீரும் சிறப்புமான ஒரு இல்லற வாழ்க்கையை நடத்த முடியும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுக்கு, அதாவது ரிஷபம் ராசியில் பிறந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருத்தமான நட்சத்திரம்னு பார்த்தா சதயம் நட்சத்திரம்தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்தால் நிச்சயமாக ரிஷபம் ராசியில் பிறந்த பெண்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதே போன்று ஆண்களுக்கு ரிஷபராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரத்தினுடைய மூன்று நான்கு பாதங்களும், கேட்டை நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களும் ரிஷபம் ராசியில் பிறந்த ஆண்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய இல்லற வாழ்க்கை புத்திர பாக்கியம் எல்லாம் சீரும் சிறப்புமாக இருக்கும். அடுத்ததா ரிஷபம் ராசியில் பிறந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருத்தமான ஜோடியாக இருக்கக்கூடிய ஆண்கள் யார்னா, எந்தெந்த நட்சத்திரத்தினுடைய ஆண்களை நீங்கள் திருமணம் செய்யலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மிருக சீரிஷம் நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களையும், புனர்பூசம் நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களையும், உத்திரம் நட்சத்திரத்தினுடைய ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களையும், பூரட்டாதி நட்சத்திரம் மற்றும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களையும் ரிஷபம் ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாகிய நீங்கள் திருமணம் செய்தால் உங்களுடைய திருமண வாழ்க்கை மிக மிக அமோகமானதாக இருக்கும். ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தில் இந்த திருமண பொருத்த ரகசியம் அப்படின்றது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அதே போன்று ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்களாக இருப்பது மிருக சீரிஷம் நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் சிறப்பானதாக இருக்கும். அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் மிஞ்சி இருப்பது எஞ்சி இருப்பது மிருக சீரிஷம் நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு பாதம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரங்கள் உத்திரம் ஒன்றாம் பாதம், உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதம், திருவோணம், சதயம், அஸ்வினி, ரோஹிணி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்து கொள்ளலாம். அதே போன்று ஆண்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், அஸ்தம், பூரட்டாதி, ரேவதி, ரோஹிணி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை ரிஷபராசி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்த ஆண்கள் திருமணம் செய்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருப்பதோடு வாழ்வில் மிக பெரும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் அடையலாம். வாழ்வின் உச்சத்தை தொட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் ரகசியத்தையுமே நீங்கள் நிச்சயம் புரிந்து கொள்வீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்தவர்களுடைய வம்பு தும்புக்கு போகாதவர்களாக இருப்பவர்கள்தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். பொது காரியங்களில் ஈடுபட்டாலும் உங்களுடைய காரியங்களில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. ஊரில் உங்களை மிஞ்ச ஆள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு செல்வாக்கிலும் சொல்வாக்கிலும் மிக பெரும் உயரத்தை தொடக்கூடிய நபராக நீங்கள் நிச்சயம் மாறுவீங்க. நீங்கள் ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கவனமாக இருப்பீங்க. அது என்ன ஆரிய கூத்தாடினா காரியத்தில் கவனமாக இருப்பீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரசியலில் இருந்தாலும் உங்களுடைய குடும்ப நன்மைக்காகவே அதிகம் பாடுபடுவீங்க. தன்னுடைய மனைவி மக்கள் மீது மிக பெரும் அன்பு செலுத்துவீங்க. பெண்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசியில் பிறந்த ஆண்கள் தாராளமாக செலவு செய்பவர்களாக இருப்பீங்க. ஆனால் ரிஷப ராசியில் பிறந்த பெண்கள் அந்த அளவுக்கு தாராள செலவு செய்பவர்களாக இருக்க மாட்டீங்க. பார்த்து பார்த்து செய்வீங்க. உங்களுடைய மனதில் ஒரு பெண்ணை குறித்திட்டா தினந்தோறும் உயர்ந்த பரிசுகள் அனுப்பி அந்த பெண்ணை தானாகவே தன்னை தேடி வர வைப்பதில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களை மிஞ்ச ஆள் இல்லை என்று தான் சொல்லணும். ஆனால் அது நடக்காத போது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நடந்துடும். நடக்காத போது சற்று மூர்க்கதனமாக நடந்து கொள்வீங்க. தன்னை போல தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து பழகுவதில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களை போல வேறு யாரும் இருக்க முடியாது. உங்களுடைய தன்மானத்திற்கு இழுக்கு ஏற்பட்டால் அது எப்படியாப்பட்ட இடமா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அங்கிருந்து விலகி வந்துடுவீங்க. நீங்கள் சற்று முன்கோபக்காரர்கள் என்பதையும் சொல்ல வேண்டும். பெண்களின் அறிவாற்றலை கண்டு மனதுக்குள்ளார மிகவும் ரசிப்பவர்களாக இருப்பவர்களும் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் என்பதையும் சொல்ல வேண்டும். வெளிப்படையாக ஒருத்தவங்களை பாராட்ட தவற மாட்டீங்க. சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்தவர்கள் அப்படின்றதுனால, உங்களுடைய ரிஷபம் ராசி மண் ராசி அப்படின்றதுனால கலைகளில் ஆர்வம் இருக்கும், ரசனை அதிகமாக இருக்கும், ஆடல் பாடல்கள்லையும் மிகவும் விருப்பம் உள்ளவர்களாக இருப்பீங்க. சுவையான உணவுகளை சாப்பிட்டு விட்டு நீங்கள் மற்றபடி பொழுதுபோக்கான விஷயங்களை ரசிப்பவர்களாகவும் இருப்பீர்கள் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். உங்களுடைய பொருளாதார நிலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப சாதகமாக இருக்கும். இன்னொரு மிக முக்கியமான வாழ்க்கையுடைய ரகசியத்தில் நாம் பார்க்க போவது உங்களுடைய குடும்ப ரகசியங்களையோ அல்லது தனிப்பட்ட விஷயத்தையோ நண்பர் தானே, குடும்ப உறுப்பினர் தானே அப்படின்ட்டு பகிர்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையே பிரச்சனைக்கு உள்ளாகும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் கோபப்படாத நீங்கள், நீங்கள் நம்பியவர்களுக்காக, உங்களை நம்பியவர்களுக்காக அவங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை ஒன்று ஏற்பட்டால் அதற்காக எதையும் செய்ய தயங்க மாட்டீங்க. துணிந்து செயல்படுபவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து நீங்கள் மிகச்சிறப்பான யோகத்தை நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையின் மத்தியம பகுதியில் பெறுவீங்க என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். மற்றவர்கள் பாராட்டும்படி நீங்கள் நடந்தாலும் அதை நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. உங்களுடைய குறிக்கோள் என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன, அந்த பாதையில் நீங்கள் சென்று கொண்டே இருப்பீங்க.
மற்றவர்களுடைய பாசத்துக்காக கட்டுப்படக்கூடிய நீங்கள் அவங்க அந்த பாசத்தை தவறாக பயன்படுத்தினாங்கன்னா அவங்களை தூக்கி உதறவும் உதறிவிடவும் கொஞ்ச நேரம் கூட தயங்கவே மாட்டீங்க. சின்ன வயசிலேயே குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடைய தலையின் மீது விழுந்துவிடும் ரிஷப ராசிக்காரர்களே. அதனால் தாயாரும் சகோதரரும் உங்களை மிகவும் மரியாதையாக நடத்துவாங்க. சிறு அளவில் தொழில் ஆரம்பித்தாலும் நேர்மையாக தொழில் செய்யக்கூடியவர்களாக, உங்களுடைய ரகசியத்தை எப்போதும் பாதுகாப்பவராக, வாழ்க்கையின் ரகசியத்தை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல சிறப்பான வாழ்வை அமைத்து கொள்பவராக உங்களுடைய மத்தியம வயதில் மாறுபவர்கள்தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். பணத்துக்காக தரம் குறைந்த பொருட்களை விற்கவே மாட்டீங்க. பணத்துக்காக எதையும் செய்யலாம் அப்படின்ற ஒரு மனம் உங்ககிட்ட கிடையவே கிடையாது. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செய்யணும் என்ற ஒரு குறிக்கோளோடு நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த குறிக்கோள் படி எப்பவும் நடந்து கொள்வீங்க. எப்பவுமே உங்ககிட்ட பணம் அப்படின்றது இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் மிக பெரும் அளவில் தாராளமாக செலவு செஞ்சுட்டே இருக்கலாம், வரவு வந்துட்டே இருக்கும் அப்படின்ற வகையிலெல்லாம் எப்போதும் பணம் உங்களுடைய கையில் புழங்காது என்பதையும் சொல்ல வேண்டும். பணம் வந்த காலகட்டத்தில் ஊதாரித்தனமாக, ஊதாரித்தனம்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் தேவையில்லாத செலவு அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அந்த மாதிரி செலவு செஞ்சுட்டு இப்போது ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டிருப்பீங்க. ஐயோ, சேமித்து வச்சிருந்துருக்கலாமே, அல்லது வேறு எதுலையாவது முதலீடு பண்ணியிருக்கலாம், இடம் வாங்கி போட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலையில் நீங்கள் நிச்சயம் இருப்பீங்க, இல்லைனாலும் வருவீங்க. அதை நீங்கள் அந்த நிலையில் வராத இருக்கணும் அப்படின்னா இந்த பதிவை பார்த்து உங்களுடைய சேமிப்பை பெருக்கிக் கொள்ள நிச்சயம் இது இந்த பதிவு உதவியாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறவும் உதவியாக இருக்கும். நிச்சயம் உங்களுடைய மத்தியம வயதில், குறிப்பாக முப்பதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளார ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்துவதற்காக வந்து கொண்டே இருக்கும். கடவுளின் நேரடி பார்வையில் நீங்கள் வருவீங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய கிரக நிலைகள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் மிக சிறப்பான பலன்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக அந்த காலகட்டத்தில் நிச்சயம் நீங்கள் மாற்றிக்கொண்டு சிறப்பான சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழ வாழ்த்துக்கள். உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் ரகசியத்தில் திருமணம், இல்லற வாழ்க்கை, புத்திர பாக்கியம் இது எல்லாமே சேர்ந்து வருகின்றது. புத்திர பாக்கியம் அப்படின்றத பற்றி பார்க்கும்போது ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயம் புத்திர பாக்கியம் உண்டு. சற்று காலதாமதம் ஆனாலும் கண்டிப்பாக பிள்ளை பேரோடு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. உங்களுக்கு பிறக்கப் போகின்ற அந்த பிள்ளையால், பிறந்திருக்கின்ற அந்த பிள்ளையால் நிச்சயம் உங்களுக்கு பேரும் புகழும் ஒரு காலகட்டத்தில் வந்து சேரும். உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் அப்போது விலகி ஓடிவிடும். கடன் பிரச்சனைகளெல்லாம் அகன்றுவிடும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது இன்னொரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுவது இறை வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, தெய்வ வழிபாடு தான். இதில் ஈடுபட்டால் உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமானதாக நிச்சயம் மாறும் என்பதையும் சொல்ல வேண்டும். ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படி இருப்பீங்க, உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியம் என்ன, எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சுகபோக வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷபம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் ரகசியத்தை தெரிந்து கொண்டு சிறப்பான வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.